Rajinikanth பொண்ணு ஒரு விழாவில் பேசும்போது எங்கள் அப்பா சங்கி கிடையாது, சங்கின்னு சொல்லும்போது எங்களுக்கு இதாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்க கருத்து?
தங்கச்சிக்கு சொல்கிறேன். இப்போ சங்கின்னு சொல்கிறது அவ்வளோ இழி சொல்லு இல்லையே. சங்கினா நீ ஏன்
சங்கி பாரத பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர் அப்படிங்கிற மாதிரி.
இல்லைன்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியதில்லை. நான் தங்கச்சி ஐஸ்வர்யாவுக்கு சொல்கிறேன், அது வந்து அது தேவைப்படவில்லை, தேவையில்லை. நீங்கள் இப்போ என்னை எவ்வளோ விமர்சிக்கிறாங்க, அது இல்லை. ஒருத்தர் சொல்கிறாங்க உங்கள் மீது வைக்கப்படுற விமர்சனம் உண்மை இல்லைன்னா நீ கோவப்பட தேவையில்லைன்றேன். எது கோவப்படுற? அம்பாட் பேசிட்டு போகிறேன், அதில் என்ன இருக்கு? அவர் சங்கி இல்லை இல்லை அவருக்கு தெரியுமில்ல, போக வேண்டியது என்ன, போக வேண்டியது என்ன? அதனால அவர் அவரே சொன்னார்ல, வள்ளுவரை நீ என்னதான் காவி போட்டாலும் அவரை மாற்ற முடியாதுன்னு சொன்னது அவர் தான். அது அவர் தான், ஐயா ரஜினிகாந்த் சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கெல்லாம் வருத்தப்பட வேண்டியதில்லை. அவர் ஆதரவர், அவருக்கு விருப்பம்ங்க. நான் சொல்லுவேன், அவருக்கு இமயமலைக்கு போக பிடிக்குது, போறாரு. அவருக்கு மோடி நண்பர், ஆதித்யநாத் யோகி நண்பர், அவர் கூப்பிட்டா போவார். அது அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. துக்ளக்கு விழாவை கூப்பிட்டாலும் போறாரு, ஐயா கருணாநிதி விழாவை கூப்பிட்டாலும் போறாருல்ல. அப்படித்தான் பார்க்கணும். ஒரு க ஒரு கலைஞனை வந்து நீங்கள் அவரை சுதந்திரமாக எல்லா கலைஞர்களையும் விடணுமே ஒழிய உங்க உங்க விருப்பு வெறுப்புக்கு பொருத்தி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அது தேவையற்றது. அதனால தங்கச்சிக்கு நான் சொல்கிறேன், சங்கின்னு சொன்னால் சொல்லிட்டு இருந்துட்டு போகிறான், அதனால என்ன இருக்குது? அது அவ்வளோ பெரிய ஒரு தகதா தகாத வார்த்தை இல்லையே.
சரி சார், கேள்வி
மாலை புதுக்கோட்டை
சார், வேட்பாளர் எல்லாம் மொத்தமாக அறிவிக்கிறது எப்போ சார்?
மொத்தமாக அறிவிக்கிறது இப்போ எனக்கு வந்து இருபது பெண்கள் இருபது ஆண்கள், இருபது பெண்களுக்கு எந்தெந்த தொகுதி யார் யாருன்னு அதில் தகுதி வாய்ந்த தங்கச்சிகள் தேவைப்படுது, அதுக்கு சமூக பிரதிநிதித்துவம் தேவைப்படுது. நாற்பது இடம் தான் இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலில் இது இல்லைன்னா அங்கே நிறுத்தலாம் அங்கே நிறுத்தலான் இருக்குது. எல்லாருக்குமான முன்னுரிமை கொடுக்கணும்னா ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்குது. நான் படுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அதில் இருபது பெண்களுக்கான இடத்தை ஒதுக்கிட்டு அப்புறம் மீதி இருக்கிற ட நிறைச்சிடலாம். இல்லைன்னா இந்த இடத்துல ஆண் இந்த இடத்துல ஆண் போட்டால் பெண்களுக்கு இடம் ஒதுக்கி திருப்பி இவரை பேக்கணும், நீங்கள் வெளியில் போங்க, அப்புறம் அப்படி அது கஷ்டம். அதனால் பெண்களுக்கு இப்போ ரெண்டு தொகுதி ஒதுக்கி இருக்குது, திருநெல்வேலி, க கன்னியாகுமரி, நாகர்கோவில்.
நாகர்கோவில்
இப்போ அதனால ஒவ்வொன்றா நான் இப்படி அறிவிச்சிட்டு பொது மேடையில் வச்சு எல்லாரையும் பிப்ரவரி இறுதிக்குள்ளே அறிவி அறிவிப்பேன்.
வாக்கு சதவீதம் இந்த வாட்டி எப்படி இருக்கும் சார்? போன வாட்டியோட வாக்கு சதவீதம்
எ எதுப்பா
பாரதிய ஜனதா.
கடந்த ஆட்டோ இல்லை, நம்ம கட்சி
வாக்கு சதவீதம் எனக்கா?
நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க.
நாம் தமிழ் போன தடவை இப்போ.
உறுதியாக கூடும்ல, நீங்களே பார்க்குறீங்க. முன்னைக்கு நான் கவனம் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு தாள் சுவரொட்டி தான் நான் நாங்கள் கூட்டத்துக்கு ஓட்டுறோம். நேற்று சுரண்டையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு கோயில்பட்டிக்கு வந்து பாருங்கள், ஒரு தாள் சுவரொட்டிக்கு எத்தனாயிரக்கணக்கான மக்கள் கூடுறாங்கன்னு பாருங்கள். அதில் இந்த பக்கம் இந்த பக்கம் எத்தனாயிரக்கணக்கான இளைஞர்கள் அவை குவிஞ்சு நிற்கிறாங்கன்னு பாருங்கள். எதிர்பார்ப்போடு ஒரு கனவோடு நிற்கிற இளைஞர்களில் பாருங்கள், மாறுதல் இருக்கும். அதனால நான் வந்து இந்த வலை தொலைக்காட்சியில் உட்காந்துட்டு சோசியம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இவர் கொஞ்சம் இந்த வாட்டி வளருவார், இவர் அவ்வளவு போகாது, இவர் முந்துவார், இவர் பிந்துவார். அதெல்லாம் இல்லை. களத்தில் நிற்கிறாள் நான் தான். அது வெள்ளமோ புயலோ மழையோ போரோ போராட்டமோ சாவோ சந்தோஷமோ எல்லா இடத்துலையும் நிற்கிறது நான் தான். அதனால் எனக்கு தெரியும்ல என் மக்களின் மனநிலை என்னன்னு.
இந்த பிரச்சாரத்தில் என்ன மாதிரியான வாக்குறுதியை முன்னெடுக்கிறீங்க?
நாட்டை காப்பாற்றணுங்கிறது தான். இந்த நாட்டை ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்ல, இவர்களிலிருந்து எப்படியாவது காப்பாற்றுங்கிறது தான். பத்து வருஷம் மன்மோகன் சிங் ஆண்டுட்டாரு காங்கிரஸ், பத்து வருஷம் ஐயா மோடி ஆண்டுட்டாரு பிஜேபி. என்ன நீங்கள் மாறுதலை அல்லது வளர்ச்சியை ஆயில் நம்ம வாழ்நாளில் இருபது ஆண்டுங்கிறது பெரிய காலம். என்னத்தை பார்த்தீங்க? நீங்கள் இந்திய நாட்டின் குடிமகன் தானே. இந்த நாட்டின் உங்களுக்கென்று இது என்னது அப்படின்னு சொல்ல ஏதாவது இருக்கா? நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. உங்கள்கிட்ட கல்வி உங்ககிட்ட இருக்கா? மருத்துவம் இருக்கா? டிரான்ஸ்போர்ட், ஏர்போர்ட்டு, துறைமுகம், மின் உற்பத்தி, ஏதாவது ஒன்று இருக்கா? எல்லாமே தனியார் மயப்படுத்தப்பட்டுருச்சு. நாடு நாட்டு மக்களுக்கானதா, நாளை இந்த முதலாளிகளுக்கானதா சொல்லுங்க. இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்களுக்கு வேலை செய்கிறாங்களா, முதலாளிகளுக்கு வேலை செய்கிறாங்களா? மக்களுக்கும் அந்த முதலாளிகளுக்கும் இடையில தரகர்களாக தானே இருக்கிறாங்க, புரோக்கர்களாக தானே இருக்கிறாங்க. சரி, வெளிநாடுகளிலிருந்து அந்நிய முதலீடை கொண்டு வரீங்க, முதலீட்டாளர்கள் இழுத்துட்டு வரீங்க, முப்பதனாயிரம் கோடி முதலீடு. எங்க முதலீடு செய்வீங்க? எந்த தொழிலில் முதலீடு செய்வீங்க? இதுதான் அனில் அகர்வாலை கொண்டாந்து இதை திறந்தீங்க ஸ்டெர்லைட்டை, அதையும் முதலீடுன்னு தான் சொன்னீங்க, அதையும் வளர்ச்சின்னு தான் சொன்னீங்க, அப்படித்தானே சொன்னீங்க? சிப்கார்டெல்லாம் வளர்ச்சின்னு தான் கொண்டாந்தீங்க. அந்த முதலாளி யாரு? அந்த சிப்காட் தொழிற்சாலைகள் எந்த விதமான எப்படிப்பட்ட தொழிற்சாலை இருக்குது? அதில் எத்தனாயிரம் பேர் இந்த நிலத்தின் மகன் வேலை செய்கிறான்? இப்போ நீ மறுபடியும் அந்த தொழிற்சாலையை கொண்டு அவனை கொண்டு வருவ, முதலீடு எங்க? என் நிலத்தில். நிலம் யாருது? நிலம் யாருது? நீங்கள் முதல்வர்களா, பிரதமர்களா, ரியல் எஸ்டேட் புரோக்கர்களா? என் நிலத்தை பறித்து முதலாளிகிட்ட கொடுப்ப, அது என்ன முதலீடு? யாருக்கான வளர்ச்சி? நாட்டுக்கும் மக்களுக்குமான வளர்ச்சியா, இல்லை முதலாளிகளுக்கான வளர்ச்சியா? நாங்கெல்லாம் செத்த பிறகு யாரோட வளர்ச்சியை அது செய்ய போகுது? எங்கள் பணத்துக்கா? யாருக்கு இது? அதெல்லாம் கொடுமை. இது ஒரு சிறு வளங்களை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாடு எவ்வளவு உலகத்தில் திறந்த நாடாக இருக்குது. தென்கொரியாலாம் பயணம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? சாலை எப்படி இருக்குது, மின் உற்பத்தி விநியோகம் எப்படி இருக்குது, கல்வி எப்படி இருக்குது? உலகத்தில் கல்வியில் முதல் இடத்துல தென்கொரியா இருக்குது. அதனுடைய நிலப்பரப்பு, அதனுடைய வளம் என்னதுன்னா, இந்தியாவினுடைய நிலப்பரப்பு வளம் என்ன, மனித ஆற்றல் என்ன, அறிவாற்றல் என்ன?
அங்க அரசியல் வேற, ஆன்மீகம் வேற இருக்கு. இங்க ஆன்மீகமே அரசியலா இருக்கு. சாமி தான் எங்களை காப்பாற்றணும். நீ எல்லாரும் சேர்ந்து சாமியை காப்பாற்றவே போராடிட்டு இருக்க. இறைவனுக்கு சாமியை கும்பிட இலவச தரிசனம்னு அறிவிக்கிறியே நீ, உன் மனநிலை என்ன? மனநிலை என்ன? இறைவனை தரிசிக்கன்றது காசு கேட்கிற. அது என்ன ஐபிஎல் கிரிக்கெட்டா? காட்டு கட்டணம் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள வந்து கும்பு வழி விளையா விளையாட்டு பார்க்கறதுக்கு. அதுல என்ன செல்வந்தனுக்கு சிறப்பு தரிசனம்? அவனை படைச்சவன் தானே என்னையும் படைச்சிருக்கான். என்னை அவனையும் ஒன்னா தரிசிக்கிறதானே ஜனநாயகம். ஏதோ ஒண்ணு, இவர்கள்ட்ட இருந்து நாட்டை காப்பாற்றணும், அதுதான் எங்க நோக்கம். எங்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம் இல்லை, ஆள் மாற்றம் இல்லை, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் தான் எங்க கனவு. அதை எடுத்து வச்சு பேசுவோம். எப்படிப்பட்ட அமைப்பு மாற்றம், எப்படிப்பட்ட அரசியல் மாற்றம்ங்கிறத பாராளுமன்ற தேர்தலை எடுத்து வச்சு பேசுவோம். இப்ப நான் ஒன்னே உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். தம்பி நீங்க என்னை கவனிங்க, தம்பி என்னை கவனிங்க, நீங்களும் கவனிங்க. தேர்தலை நின்று மக்களை சந்திக்காத நிர்மலா சீதாராமனுக்கு எதுக்கு பத்து ஆண்டுகளை உயர்ந்த பதவி கொடுத்தீங்க? தேர்தலில் தோற்று போன அருண்ஜேட்லிக்கு எதுக்கு நிதியமைச்சர் கொடுத்தீங்க? தேர்தலில் தோற்று போன தேர்தலே நின்று மக்களை சந்திக்காத ஜெய்சங்கர் சுப்பிரமணியனுக்கு எதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்தீங்க? தேர்தலில் நின்று வென்ற எத்தனை பேர் வெறும் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள நிற்கிறான்? மக்களை சந்திச்சு மக்களின் நன்மதிப்பை பெறாதவனுக்கு எப்படி அவனை ஆளுகிற அதிகாரத்தை கொடுத்தீங்க? இது என்ன மாதிரி அமைப்பு? அருண்ஜேட்லி ஒன்றரை லட்சம் வாக்குல தோக்கடிச்சான்ல, அவன் அமைச்சரா வந்து எங்களை நிர்வாகம் பண்ணிடக்கூடாதுன்னு தானே மக்களுக்கு கோபம், அவர் வந்துடக்கூடாதுன்னு. அப்ப நீ ராஜ்யசபா உறுப்பினராக்கி வச்சிருக்கல, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மறுபடியும் எங்க மேல அதிகாரத்தை செலுத்துற அமைச்சர் பதவி எப்படி கொடுத்தா நீ? அப்ப எங்க மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு? மக்களுக்கு எதிரான துரோகம், ஜனநாயகத்துக்கு எதிரான துரோகம் இல்லையா அது? வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில நோட்டு போடுறீங்கல்ல, இது குடியாட்சி தானே? குடிமக்களின் தலைவர் யாரு? திரௌபதி முர்மு, ராம்நாத் கோவிந்த். மக்கள் தேர்வு பண்ணாங்களா? மக்களால் தேர்வு பண்ணப்பட்டவர்கள்.